இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் அன்பும் எங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து ஏழை கைம்பெண்ணின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகின்றார்: தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார். தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பகிர்தல் நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களோடு பலர் பலதரப்பட்ட நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஏறெடுத்து பார்க்க வேண்டும், உற்று நோக்க வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா, அமைதியோடு இருக்கிறார்களா, ஒற்றுமையாக இருக்கிறார்களா, அமைதியாக இருக்கிறார்களா என்பதை பற்றி நாங்கள் உற்று நோக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ உள்ளங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிற நிலைகளும் கூட காணப்படுகின்றது. இந்த நிலைகளிலே எங்களிடம் சிறிதளவாக இருந்தாலும் அவற்றை பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக வேண்டும். பகிர்தலின் மூலமாக நாங்கள் ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சிப்படுத்தவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு இரக்கம் காட்டவும் நாங்கள் முற்படுகின்றோம். அந்த ஏழை கைம்பெண் தன்னிடம் உள்ள அனைத்தையுமே போட்டுவிட்டாள். தன்னிடம் உள்ள அனைத்தையுமே ஆண்டவருக்காக கொடுத்து விட்டாள். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் செல்லுகின்றோம். ஆண்டவர் எங்களை உற்று நோக்குகின்றார். ஆண்டவரோடு நாங்கள் பயணிக்கின்றோம் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொண்டு, எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு நாங்கள் எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து வாழ்ந்து ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ள, ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்ள நாங்கள் முனைப்போடு செயற்பட வேண்டும். எவ்வாறு ஏழை கைம்பெண் தன்னிடம் உள்ளது யாவற்றையுமே எல்லாவற்றையுமே ஆண்டவருக்கு கொடுத்து விடுகின்றாள், அதே போன்று நாங்களும் எங்களிடம் உள்ளவற்றை அயலவர்களோடு பகிர்ந்து கொள்வதன் மூலமாக ஆண்டவரோடு ஒன்றாகி உறவாடி வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். பகிர்தலே எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் மேன்மையாக இருக்க ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்னை மேரி மூலமாக பகிர்தலின் உள்ளங்களாக நாங்கள் எங்களை உருமாற்றிக் கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.